siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடுன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. தன்னுடைய அம்மா நான் சொன்ன மாதிரியே பேசிட்டாங்க. அதன் மூலமாக முத்துவும் மீனாவும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இனி இந்த முத்துவும் மீனாவும் கிறிஷை பற்றி யோசிக்கவும் மாட்டாங்க. கிறிஷை பார்க்க என் வீட்டு பக்கமே போக மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க ரோகிணி. இங்கே முத்துவும் மீனாவும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதை பார்த்து அண்ணாமலை எதுவுமே பேச முடியாமல் நிற்க உடனே மீனாவோட அம்மா மீனா கிட்ட, என்ன மீனா இதெல்லாம், உங்களுக்குன்னு ஒரு கண்டிப்பாக குழந்தை வரதான் செய்யும். அப்படி இருக்கும்போது அடுத்தவங்களோட பிள்ளைய நீங்கள் எதுக்கு தத்தெடுத்து வளர்க்கணும்னு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கீங்க? இந்த வீட்டோட வாரிசை நீயே சுமந்து நல்லபடியாக பெத்தெடுக்கணும்னு தான் நாங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டுட்ருக்கோம். பார்த்தல அந்த பையனோட அம்மா பாட்டி எப்படி பேசிட்டு போகிறாங்கன்னுட்டு. இதெல்லாம் தேவையில்லாதது மாப்பிள்ள, நீங்களாவது புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி நீங்கள் முதல்ல உங்களுக்குன்னு ஒரு ரூமை கட்டினதுக்கு அப்புறமா உங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிங்க அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி சிரிச்சுக்கிட்டே, அது எப்படி முடியும்? நான் நினைக்கிறேன் இந்த மீனாவால் குழந்தை பெற்றுக்கவே முடியாது போல. அதனால தான் கல்யாணமாகி அவங்களுக்கு ஏதோ ஒரு குறை இருக்க போய் தான் அந்த பையனை தத்தெடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. என்ன மீனா இதெல்லாம், நான் ஏதோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன்னு சொல்லி உங்கள் தங்கச்சி வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு போனப்ப நீங்களும் உங்கள் தங்கச்சியும் என்னெல்லாம் செஞ்சீங்க? ஏதோ நான் பெருசாக உண்மையை மறைச்சிட்டேன்னுட்டு தேவையில்லாததெல்லாம் சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரையும் என் பக்கம் திருப்பி விட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணீங்க. இப்போ நீங்கள் எதுக்காக அடுத்த உங்கள் பிள்ளைய போய் தத்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்போ உங்கள் மேலே ஏதோ குறை இருக்குது. ஏன் மீனா உங்களால் குழந்தையெல்லாம் பெற்றுக்க முடியாதா? அதுக்காக தான் இப்படி ஒரு முடிவெடுத்தீங்களா என்ன அப்படின்னு ரோஹிணி ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு கேட்க இங்கே மீனாவோட அம்மாவுக்கு ஒன்றுமே பேச முடியல. என்ன இந்த பொண்ணு ரோஹிணி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா? என் பொண்ணு மீனா தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி ஒரு முடிவெடுத்தது பெரிய தப்பு தான். அதுக்காக இப்படியா என் பொண்ணை பற்றி பேசணும்? நாங்கள் பெரியவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கே, இவெல்லாம் படித்தவனை சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவ போலயே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. உடனே மீனாவும், நீங்கள் வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க ரோஹிணி. நாங்கள் ஒரு நல்ல மனசோடையும் கிருஷ்ண நீங்கள் இந்த வீட்டில் கொண்டு வந்து வளர்த்தா அவன் நல்லபடியாக வளருவான். அம்மான்ற பாசமே இல்லாமல் இருக்கிறானே கிருஷ், அவனுக்கு நல்ல பாசத்தை கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு நினச்சோம். அதை புரியாமல் கிறிஷோட பாட்டி இப்படி பேசிட்டு போகிறாங்க. ஆனால் என்னன்னே தெரியல, அங்கே வீட்டுக்கு போனப்போ கூட எங்ககிட்ட சிரிச்சு தான் பேசினாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் ஏதோ அவங்க மனசு மாறின மாதிரி இருக்குது, யாரோ அவங்க மனசை மாற்றின மாதிரியும் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்ல ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. நான் ஒரு வேளை எங்கள் அம்மா கிட்ட பேசினதோ இல்லை எங்கள் அம்மா என்னை பார்த்து தான் இப்படி பேசினாங்கன்றதையோ இந்த மீனா கண்டுபிடிச்சிட்டாங்களோ, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்களான்னு சொல்லி அமைதியாக இருக்கிறாங்க. உடனே மனோஜும், இங்கே ரோஹிணி கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது? நாங்கள் எல்லாம் குழந்தைய பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கோம், இப்படி தத்தெடுக்கணும்னு என்றைக்கும் நினச்சதே இல்லை. எப்பயுமே இந்த முத்து மீனா செய்கிறது சரின்னு அப்பா எல்லாத்துக்குமே தலையாட்ட போய் தான் இப்போ முத்துவும் மீனாவும் அவமானப்பட்டு போய் நிற்கிறாங்க. இவனால் ஒழுங்காக சம்பாதிக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது இவன்லாம் எப்படி அந்த பையனை கவனிச்சுக்க முடியும்? அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த முத்துவும் மீனாவும் இப்படி முடிவெடுத்ததெல்லாம் பெரிய தப்பு.
அதுவும் வீட்டுக்கு வந்த எல்லார் முன்னாடியும் அவங்கக்கிட்ட இப்படி பேசியிருக்க கூடாது. அதனால தான் அந்த கிறிஷோட பாட்டி இவ்வளோ கோவப்பட்டு பேசிட்டு போகிறாங்க போல. இனியாவது இவன் வேலையை பார்க்க சொல்லுங்கப்பா, அதை விட்டுட்டு மீனாவுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமான்னு பாருங்க. அது இல்லாமல் இங்கே குழந்தைய பற்றி இனி இவன் பேசவே கூடாது, யாரையும் தத்தெடுத்து இங்கே கூட்டிகிட்டு வரவும் கூடாதுன்னு நீங்கள் தான்ப்பா பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க மனோஜும். உடனே ரோஹிணி, ஆமாம் மனோஜ் சொல்கிறதுலையும் தப்பு இல்லை, மீனா என்ன மாதிரியே நீங்களும் வரீங்களா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு? உண்மையாகவே உங்களுக்கு குழந்தை பெற்றுக்க முடியுமா முடியாதான்னு டாக்டர் சொல்லிடுவாங்க, கவலைப்படாதீங்க, அதுக்குண்டான செலவையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல ரொம்பவே கோபமாக இருந்த மீனாவோட அம்மா ரோஹிணியோட கண்ணம் செவக்கிற மாதிரி பலார் பலார்னு வைக்கிறாங்க. இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருந்தேன், யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுகிற? என் பொண்ணுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நீ சொல்லாத. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணு மீனாவுக்கு குழந்தையே பிறக்காது, அவள் ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும்னு நீ எப்படி சொல்லலாம்? உன்னை பற்றி எல்லா உண்மையும் எனக்கும் என் பொண்ணு சீதாவுக்கும் தெரிஞ்சிருந்தும் அந்த உண்மை தெரிய வந்தால் உன் வாழ்க்கைக்கே பிரச்சனையாயிரும்னு நாங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கோம். ஆனால் நீ அப்படி நட நினைக்கவே இல்லைல்ல. மீனாவை எப்பயுமே ஏளனமாக பேசுகிற மாதிரி எங்கள் முன்னாடியே இவ்வளோ துணிச்சலாக பேசிகிட்டு இருக்கேன்னா உன்னை சும்மா விடவே கூடாதுன்னு தான் உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இப்படி பலார் பலார்னு வச்சேன், புரியுதா? எல்லார் முன்னாடியும் எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சமாவது புரிஞ்சு பேசு ரோகிணி. நான் மீனாவோட அம்மா, மீனா என் முன்னாடி அழுகிறத பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்கவே முடியாது. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிகிட்டு இருக்காத. இப்போ நான் உன்னை பற்றி சொல்லட்டுமா? நீ எதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் போன? நீ என்னவோ பொய் சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாத்தலாம், ஆனால் டாக்டர் சொல்கிறதெல்லாம் பொய்யாயிராதுல அப்படின்னு மீனாவோட அம்மா மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க. உடனே இங்கே விஜயாவும், என்ன வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க? என் மருமக ரோஹிணியை பற்றி பேச உங்களுக்கு என்னங்க உரிமை இருக்குது? அது மட்டும் இல்லாமல் எங்கள் முன்னாடியே என் மருமக ரோஹிணியவே பலார் பலார்னு வச்சுட்டீங்களே, முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்க. அவள் மீனாவை பற்றி பேசுனதில் தப்பே இல்லை, எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கதாங்க செய்யுது. மீனாவால் குழந்தை பெற்றுக்க முடியும்னா எதுக்குங்க அவள் தத்தெடுக்கணும்? அதுவும் இவ்வளோ அவசர அவசரமாக பார்த்தீங்களா அந்த கிறிஷோட பாட்டி என்ன பேசிட்டு போகிறாங்கன்னுட்டு. என் பேரனை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது நீங்கள் எதுக்காக எங்களை பார்க்க வரீங்க? உங்களுக்கும் எங்களுக்கும் என்னங்க இருக்குன்னு சொல்லி வாய்க்கு வந்தபடி பேசி அவமானப்படுத்திட்டு போகிறாங்கன்னா இந்த கொலு பூஜை நல்லபடியாக நடக்கணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சது இந்த மீனாவும் முத்துவும் தானே. அதனால தானே ரோஹிணி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறா. நீங்கள் என்னவோ உங்கள் பொண்ணு மேலே இருக்கிற தப்பை மறைச்சிட்டு ரோஹிணி மேலே தான் தப்பு இருக்குன்னு இப்படியெல்லாம் வாய் கூசாமல் பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்க இங்கே ரொம்ப கோபமாக இருந்த மீனாவோட அம்மாவும், போதும் சம்மந்தி நிறுத்துங்க, நீங்கள் ரோஹிணி வேணால் பெரிய பணக்கார பொண்ணுன்னு சொல்லி அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம், ஆனால் உண்மை என்னவோ அதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். நாங்கள் வந்து பூ வியாபாரம் செஞ்சு அன்னன்னைக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் நாங்கள் குடும்பத்தை நடத்திட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, ஏமாற்ற தெரியாது, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க நாங்கள். ஆனால் அந்த ரோஹிணி அப்படி இல்லை, இவ சொன்னது எல்லாமே பொய் தான். இங்கே என் பொண்ணு மூலமாக தான் இந்த உண்மையே எனக்கு தெரிய வந்தது. உங்கள் மருமக ரோஹிணி ஏற்கனவே புள்ள பெற்றவங்க தான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஏழு வயசில் ஒரு குழந்தை இருக்குதாமா. அதை எல்லாத்தையும் மறைச்சி தான் இப்போ ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு இருந்திருக்காங்க அப்படின்னு சீதா ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற டாக்டரே சீதா கிட்ட சொல்லியிருக்காங்க.
இப்படி டாக்டர் சொன்னதெல்லாம் பொய்ன்னுட்டு நீங்கள் உங்கள் மருமகளை தான் நம்பிட்டு இருப்பீங்களா? இப்போ கூட இந்த உண்மையை சொல்லக்கூடாது, இது என் வேலை இல்லைன்னு நான் அமைதியாக தான் இருந்தேன். ஆனால் மீனாவை பற்றி இவ்வளோ ஏளனமாகவும் அவமானப்படுத்தியும் பேசினவங்களை பற்றி நான் எதுக்குங்க சொல்லக்கூடாது? இப்போ கூட ரோஹிணியை கூட்டிகிட்டு போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க, அவங்க சொல்லிடுவாங்க இவங்களுக்கு உண்மையாகவே ஏழு வயசில் ஒரு பையன் இருக்கானா இல்லையான்னு. அங்கே டாக்டர் செக் பண்ணி பார்த்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. என்ன ரோஹிணி மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வரீங்களா? ட்ரீட்மெண்ட் வேணால் செக்கப் வேணால் பண்ணி பார்ப்போமா அப்படின்னு இங்கே மீனாவோட அம்மா ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட பேச, நாம் அமைதியாகவே இருந்திருக்கலாம் போல். இந்த மீனாவை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி வந்து நான் வந்து அதில் சந்தோஷப்படணும்னு நினச்சேன். ஆனால் மீனாவோட அம்மா சீதா மூலமாக என்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்படி வந்த எல்லாரும் முன்னாடியுமே உண்மையை சொல்லிட்டாங்களே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே ரோஹிணியும் எதுவுமே பதில் பேசாமல் இருக்கிறதுனால உடனே விஜயா, என்னம்மா ரோஹிணி இவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்காங்கன்னுட்டு நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க, நானும் செக்கப்புக்கு வரேன் பார்த்துக்கலான்னு சொல்லு, நான் தான் உனக்கு துணையாக இருக்கேனேம்மா, நீ எதை பற்றியுமே கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே சீதாவும் என்கிட்ட இவங்களுக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குன்னு டாக்டர்கிட்ட பேசின எல்லா ஆதாரமும் என்கிட்ட அப்படியே இருக்குது, அந்த ஆதாரத்தை சரியான நேரம் வரும்போது தான் உங்ககிட்டலாம் காட்டணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே என் அக்காவை பற்றியே இந்த ரோஹிணி இவ்வளோ தப்பு தப்பாக பேசிட்டாங்கன்னா கண்டிப்பாக டாக்டர் என்னெல்லாம் இவங்ககிட்ட சொன்னாங்கன்ற விவரத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரம் எல்லாத்தையுமே அவங்க ஃபோனில் இருந்ததையும் காட்டுறாங்க. ஏற்கனவே அங்கே சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு போன ரோஹிணி ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது தனக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ஏழு வயசு ஆகுது, அந்த பையனுக்கு அப்புறமா இந்த ரெண்டாவது குழந்தைய வந்து நான் வந்து பெத்தெடுக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கேன், இதை பற்றின விஷயம் நீங்கள் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்டலாம் பேச வேண்டாம் அப்படின்னு இவங்க டாக்டர்கிட்ட பேசின எல்லாமே தெள்ள தெளிவாக அந்த வீடியோவில் இருக்குது. இதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அண்ணாமலையும், என்னம்மா ரோஹிணி நீ டாக்டர்கிட்ட பேசின எல்லாமே வீடியோ ஆதாரத்தோடு இருக்குது, அப்படி இருக்கும்போது உனக்கு ஏழு வயசில் ஒரு புள்ள வேற இருக்கானா, ஒரு குழந்தை இருக்குதா, இந்த உண்மையை மறைச்சு தான் மீனாவும் முத்துவும் ஏற்கனவே இந்த விஷயத்தை பற்றி சொன்னப்ப பெரிய பிரச்சனை செஞ்சு மீனாவும் பொய் சொல்கிறா முத்துவும் பொய் சொல்கிறாங்கன்னு என்னென்னவோ பேசினியேம்மா, அப்போ நீ சொன்னது தான் பொய்யா, இந்த வீடியோவில் அப்படி தானம்மா இருக்குது, அப்போ உனக்கு ஏற்கனவே வந்து ஏழு வயசில் ஒரு பையன் இருக்கானா அப்படின்னு கேட்க ரோஹிணி மீனாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சி மீனா அம்மா மூலமாக பலார் பலார்னு வாங்கினது மட்டும் இல்லாமல் சீதா கிட்ட இருந்த ஆதாரத்தை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காட்டி ரோஹிணியை பற்றின உண்மையை எல்லாருக்குமே புரிய வச்ச புரிய வச்சதால இங்கே பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சி அவமானப்பட்டு நிற்கிறாங்க ரோஹிணி.